இந்த தூபியானது எமது வரலாற்றில் மிகவும் கறைபடிந்த நாளுக்குரிய நினைவு தூபியாகும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அமைதி காக்கும் படை என்ற போர்வையில் வந்து எமது பொதுமக்களை மிகவும் மோசமான முறையில், அதாவது புல்டோசரில் நெரித்தும் சுட்டும் கடித்து குதறியும் மிகவும் மோசமாக படுகொலை செய்ய படுகொலை செய்யப்பட்ட நினைவிடம். இந்த தூபியானது கொக்குவிலை கொக்குவில் சந்திக்கும் திண்ணைவெளி சந்தியையும் இணைக்கும் ஆடியபாதம் வீதியில் அமைந்துள்ளது. இந்த தூபிக்கு எதிர்ப்புறமாக இருந்த இருக்கின்ற இந்த பிரம்படி லேன் இதற்குள் தான் மிகவும் கொடூரமான படுகொலைகள் நடைபெற்றது. எமது மண்ணில் இந்திய அமைதி காக்கும் படையின கால் பதித்த அவர்களால் பல படுகொலைகள் செய்யப்பட்டது. அதில் முதலாவது படுகொலை தமிழின படுகொலையாக இது அமையப்பெறுகிறது. மேலும் அந்த இந்திய அமைதி காக்கும் படை எமது மண்ணில் கால் பதிக்கும் போது எமது மக்களால் மிகவும் வரவேற்கப்பட்டு அவர்களால் எமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் அந்த இராணுவத்தினருக்கு இனிப்பு பண்டங்களையும் தொஃபிகளையும் வழங்கி அவ்வளவு சந்தோஷப்பட்ட எமது மக்களை அந்த இந்திய காந்தி தேசமானது கால் பதித்து இரண்டு மாதங்களின் பின்னர் தனது அகோர தாண்டவத்தை ஆடத் துவங்கியது. அதன் முட்ட முதற்கட்டமாக அதன் பின்னர் தியாக தீபம் திலீபன் ஒரு சொட்டு நீர் அருந்தாமல் பொதுமக்களின் முன்னே முன்பாகவே தியாகம் செய்த அந்த அந்த வரலாறு எமக்கு பெரும் பாக பாடத்தை புகட்டியது. அதன் பின்னர் நடந்தேறிய இந்த படுகொலை சம்பவமானது உலகையே உலுக்கக்கூடிய அளவு நடந்தது. அதிலும் குறிப்பாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் படுகொலை செய்யப்பட்டனர். அதிலும் திருமணத்துக்கு நாள் நிச்சயிக்கப்பட்டு அதற்கு முன்னதான இரண்டு தினங்களுக்கு முன்னர் மணமகளும் படுகொலை செய்யப்பட்டார். அவ்வாறான இந்த நாள் நாளை காலை ஒன்பது மணிக்கு அனுஷ்டிக்கப்பட உள்ளது. எனவே இயலுமான மக்கள் வந்து கலந்து சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் வேண்டுகின்றோம்.